வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர் நம்மளோட senior journalist Thanjai Amalan sir தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய படம் lal salaam ரிலீஸ்.
ம் பார்த்துட்டு தான் வரேன் இப்போ சுட சுட.
ஸோ படத்தை நீங்க பார்த்தீங்களா சார்? எப்படி இருக்கு சார் படம்?
படம் என்னென்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ரஜினி கெஸ்ட் அப்பியரன்ஸு அப்படிங்கிற கெஸ்ட் சிறப்பு தோற்றம் அப்படின்னா கூட அது பெரிய ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு படமாக இருந்தது. ரொம்ப நாளாக ரிலீஸ் டைம் தள்ளி தள்ளி போய் போய் இன்றைக்கி ஒளியாக ரிலீஸ் ஆகிருக்குது. ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் தேட்டரில் போய் உட்காந்தோம். என்ன சௌந்தர்யா ஏற்கனவே பண்ண த்ரீ படம் இதெல்லாம் ஒரு டைரக்ஷனுடைய வல்லமை இருக்குது, அவங்கள்ட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு போய் உட்கார்ந்தால் படம் முழுக்கவே ரசிகர்கள் ஏமாற்றப்படுறாங்க.
ம் ம்
என்னென்னா கதையோட போக்கு இருக்குல்ல, எங்கே தொடங்குது எங்கே முடியுது, ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ்பேக்குன்னு ஏகப்பட்ட ஃப்ளாஷ் கட் வருது.
ம்
அது வந்து ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துது. என்னென்னா ஸ்க்ரீன் ப்ளே வந்து தெளிந்த நீரோடை போல் போனால் தான் உங்களுக்கு வந்து மக்கள் வந்து இந்த நரேஷனை வந்து ஏற்றுப்பாங்க, விரும்புவாங்க.
ஆ எக்ஸாக்ட்லி. ம்
இது பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ ஜம்ப் ஆகுது. அதுவும் பாம்பேயில் வந்து மொய்தீன் பாய், அதாவது ரஜினிகாந்த் இருக்கிறாரு. இங்கே அவர் உள்ளூரில் ஒரு கிரிக்கெட்டு ரெண்டு டீம் கடையில் நடக்கிற போட்டி, அதில் உள்ள ஒரு பிரச்சனை, அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக நடக்கிற விஷயங்கள் இப்படி எங்கெங்கேயோ போகுது.
பொதுவாக ரஜினி சாரோட படம்னாலே மக்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அதுவும் இந்த lal salaam பார்த்தீங்கன்னா வந்து படம் வரத்துக்கு முன்னாடியே ஒரு சில சர்ச்சைகள் இருந்தது.
கண்டிப்பாக.
அந்த சங்கின்ற அந்த பேரை வச்சு சில சர்ச்சைகள்லாம் இருந்தது. படத்துல வந்து ஒரு கண்டினியூட்டி லேக் இருக்கா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. அது என்னென்னா எப்பொழுதுமே ஒரு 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 ஃப்ளாஷ்பேக் சொல்லலாம், ஆனால் அதுக்குள்ளே இன்னொரு ஃப்ளாஷ்பேக்கு. இப்போ கதை எந்த இடத்துல நடக்குது, கரண்ட்டில் நடக்குதா ஃப்ளாஷ்பேக் நடக்குதாங்கிற எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. கதை சொல்கிற விதம்னு இருக்குல்ல, அதில் வந்து ஐஸ்வர்யா வந்து தோற்றுருக்காங்கன்னே சொல்லலாம்.
ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து படத்துல கெஸ்ட் அப்பியரன்ஸ் ரோலா இல்லை அந்த படத்துல அவரோட கேரக்டர் தான் என்ன?
ஆக்சுவலாக இந்த படம் தொடங்கப்பட்ட நாள்லேருந்தே இதில் வந்து ரஜினிக்கு ஒரு சிறப்பு தோற்றம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போனாங்க. ஏன்னா ரஜினி முழுக்க முழுக்க ரஜினி படங்கிற மாதிரி வந்தாக்கா நாளைக்கு ஏதாவது சிக்கலாயிரும், இல்லை அதுவே படத்துக்கு மைனஸ் ஆயிரும், அதனால ஒரு சிறப்பு தோற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போனாங்க.
மைனஸ் பாயிண்ட்.
ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது படம் முழுக்கவே வர்றார் ரஜினிகாந்த்.
அப்போ அது சிறப்பு தோற்றம் இல்லை.
ஆரம்ப சி ஆரம்ப காட்சிகளில் இருந்து ஒரு ஒரு சில காட்சிகள்லாம் ஆரம்பத்தில் வரல. அதன் பிறகு பார்த்தா அவர் இன்ட்ரோ ஆன பிறகு கிளைமேக்ஸ் வரலையும் ரஜினி வர்றார்.
ம்
அப்படி பார்த்தா இது முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் படமாக இருக்குது. நல்ல வேளை சிறப்பு தோற்றம் சொன்னாங்க, இல்லைன்னா நம்பி ஏமாந்து உள்ளே வந்தவங்க வந்து பெரிய ஒரு அதிருப்திக்கு உள்ளாயிருப்பாங்க. அதனால ஓரளவு சமாதானப்படுத்திக்கலாம். தவிர ரஜினிகாந்தோட கேர் முழுக்க முழுக்க வந்தால் கூட ஒரு ரஜினிகிட்ட என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்க அதெல்லாம் ஒரு மிஸ்ஸிங்காக இருக்குது. அவர் ஃபைட் பண்ணுறாரு, ஸ்டைல் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் அவர் கா காட்டப்பட்ட தோற்றம் வந்து இப்போ லாஸ்ட்டு ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலரு அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நல்லாயிருக்கும். ரஜினியோட லுக்கே நல்லாயிருக்கும்.
ஜெயிலர் வேற லெவல்ல இருக்கும்.
ஆமாம். ரெண்டாவது ஒரு உண்மையிலே வந்து எழுபது வயசு ஆள் வந்து கண்டிப்பாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆளாக காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி நடிப்பும் அவர் கேரக்டரும் அமைஞ்சிருந்தது.
ம் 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 ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த வயசான தோற்றம் தெரியுது, இந்த தோல் சுருக்கங்கள் இதெல்லாம் இங்கே எல்லாமே அந்த ஜெயிலரில் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒரே வயது கேரக்டர் தான், இதுவும் அதே மாதிரியான ஒரு ஒரு வளர்ந்த பிள்ளைக்கு தகப்பங்கிற கேரக்டரில் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தோற்றம்லாம் தோல் சுருக்கம் இதெல்லாம் வந்து நல்லாவே தெரியுது. ரஜினியோட கேரக்டர் முழுமையாக நம்மளுக்கு வந்து மனசில் டச் ஆகாதா அப்படின்னா அதுவும் கிடையாது, திருப்தி இல்லை.
வெயிட் அந்த அளவுக்கு இல்லை.
அவர் பெரிய ஆள் மாதிரி காட்டுறாங்க, ஆனால் நம்மளுக்கு மனசுலேருந்து மனசில் வந்து உட்கார மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரஜினிகிட்டேருந்து நமக்கு வரல. அது வந்து பெரிய மைனஸ் பாயிண்ட் ஆகிடுச்சு.
ம் ம் ஸோ அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட்டேஜா இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம். கேரக்டரு அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த கதாபாத்திரம் வந்து அதான் சொல்கிறேன், அவர் வந்து பாம்பேயில் சாதாரண ஒரு கர்ச்சிப் விற்கிற வியாபாரியாக தொடங்கி டெக்ஸ்டைல் முதலாளியாக ஆனார். ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு குரூப் இருக்கும். அந்த குரூப் இவர் வந்து அழிக்க போட்டு தள்ள வந்து போட்டி குரூப்பு இது பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க.
ம்
அப்படி அந்த சீக்வன்ஸ்லாம் வரப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு தாதாவாக மாறிடுவார்.
ம்
இதெல்லாம் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். அப்புறம் அந்த ஊருக்குள்ளே வர்றாரு, ஊருக்குள்ளே வந்து அங்கே பேசுகிற அந்த பஞ்சாயத்துகள், நடந்துக்கிற அந்த த தத்துவங்கள், ம மதம் எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறதுலாம் ரொம்ப உப்புமாவாக இருந்தது.
ம் இப்போ நீங்க சொன்னீங்க இல்லை சார், இந்த மாதிரி மதம் அப்படின்னு சொல்லிட்டு படத்துல வந்து ரொம்ப மதம் சார்ந்த விஷயம் ஏதாவது இருக்கா?
இல்லை, மதம் சார்ந்த விஷயம்னாக்கா என்ன, மத நல்லிணக்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குது.
ம்
ஒரு ஒரு கேரக்டர் வடிவமைக்கிறாங்கனாக்கா அதில் ஒரு கணம் இருக்கணும், கம்பீரம் இருக்கணும்.
ம்
எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ராமாவாக இருக்குது. பட் இப்போ மற்ற படங்களை ஒப்பிடுறதுல விஷ்ணு விஷாலும் சரி விக்ராலும் சரி, ஏன்னா சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்.
ம்
அதனால் கேரக்டர் அவுட்புட்டுங்கிறது வந்து ரொம்ப சொதப்பலாக இருக்குது. அதனால் அவங்களும் ஒரு நாடகத்தன்மையோடு தான் நடிச்சிருக்காங்க. அதில் எனக்கு திருப்தியே இல்லை
ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது பார்த்தா ரெண்டுமே ரெண்டு குழப்பமா இருக்கே சார். ஒன்று மதம் சார்ந்த விஷயமா இருக்கு, அவர் வந்து கர்ச்சீஃபிக்க போய் அது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி ஆ
சொல்கிறேன். ஆமாங்க, என்னன்னா அதை தான் சொல்கிறேன், கதை எங்கெங்கேயோ ஜம்ப் ஆகும்.
ஆ அதை தான் நான் கேட்க வரேன்.
ஒன்று கிரிக்கெட்னா கிரிக்கெட்டை நீங்கள் மையமாக, இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் கேட்குறப்பே நான் இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட கதை எப்படி இருக்குது, லால் சலாமோட கதை படம் எப்படி இருக்குன்னு நீங்கள் முதலே கே கேட்குறப்பயே எனக்கு வந்து ப்ளூ ஸ்டார் தான் மைண்டில் இருந்தது. நீங்கள் ப்ளூ ஸ்டார் படம் பற்றி நான் பேச ஆரம்பிச்சோன்னு எனக்கே ஒரு இது இருந்தது. என்னென்னா, ப்ளூ ஸ்டார் ஒரு கிரிக்கெட்டை மையமாக வச்சு, கிரிக்கெட் உள்ள அரசியல் வச்சு, கிரிக்கெட்டில் சாதி மத இதெல்லாம் இருக்குது, அரசியல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழி சொல்கிற ஒரு படமாக தான் ப்ளூ ஸ்டார். ஆனால் அந்த படம் ரசிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக ஒரு ஃபீலிங்ஸோடு பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் கிரிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு அணி, ஒன்று எம்சிசின்னு ஒன்று அணி, இன்னொன்று த்ரீ ஸ்டார்னு ஒன்று. த்ரீ ஸ்டார் அணியோட தலைவர் தான் விஷ்ணு விஷால். இந்த அணிக்கு திடீர் தலைவராக முளைச்சி வருவார் யார், பாம்பேயில் இருக்கிற விக்ராந்த். இந்த ரெண்டு அணிக்கு இடையில போட்டி, ஒன்று இதை இது இது அப்படியே கொண்டு போகணும், இல்லை இந்த மத நல்லிணக்கம், இந்து முஸ்லீம் சண்டை, அதுக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் எல்லாமே எம்மதம் சம்மதம் மாதிரி இருக்கணும், மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துகிற ஒரு கதையை அப்படி கொண்டு போயிருக்கணும்.
ம்.
இல்லை இங்கேருந்து க ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்து பாம்பேக்கு போகிற ஒரு மனிதன் அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக மாறினா அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லியிருக்கணும்.
ஆமா.
இந்த மூணையும் போட்டு மிங்கிள் பண்ணி இப்போ நாயகன் படம்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு அவர் தாதாவாக உருவாவார், அது அதுக்கு பின்னணியில் உள்ள கதை எப்படிலாம் இருக்குல்ல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ போகிறாரு ரஜினிக்கோடைய அந்த கேரக்டரை மட்டுமே வச்சு ஒரு கதை பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு தான் கிரிக்கெட்டு, மதம், இங்கிட்டு தொழில் போட்டி, இப்படி எங்கெங்கே பின்னி, அதுவும் பாம்பேன்னு சொல்லிட்டு காட்டுற இடங்கள்லாம் கெக்க பெக்க கெப்பன்னு சிரிக்கிற மாதிரி வருது.
<laughs>
என்னென்னா பாம்பேன்னா இங்கே உள்ளூரும் ஒரே மாதிரி இருக்குது, பாம்பேவும் ஒரே இருக்குது.
பாம்பே.
அந்த இன்டீரியல் ரஜினிகாந்தோட வீடு மட்டும் கொஞ்சம் பேலஸ் மாதிரி இருக்குது தவிர மற்ற லொக்கேஷன் எல்லாமே இங்கேயே எடுத்துகிட்டு பாம்பேல எடுத்த மாதிரியான ஒரு சீனை போட்டிருக்காங்க. அது ரொம்ப காமெடியாக இருக்குது, எதுவுமே ஒட்டலை மனசில். இதான் இப்படி பெரிய இடியாப்ப சிக்கலோட அந்த குழப்பத்தோடு அந்த திரைக்கதை இருக்கிறதுனால lal salaam வந்து கண்டிப்பாக வந்து எல்லா மொத்த ஆடியன்ஸும் ஏமாற்றும்.
ம்.
ரஜினி ரசிகர்களுக்கு அவர் வர்றதுனால கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், அவரை தான் தவிர மற்ற பொதுவான ஆடியன்ஸோடைய மனநிலையிலேருந்து பார்க்குறப்ப கண்டிப்பாக அவங்க வந்து இதை லைக் பண்ண மாட்டாங்க.
யாரோட பெர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னு நினைக்கிறீங்க? விஷ்ணு விஷாலா, விக்ராந்தா?
ரெண்டு பேருமே சொல்ல முடியாது. அதான் சொல்கிறேன் முதலே, இந்த சட்டில் அந்த கேரக்டரோட வலிமை இருந்தால் தான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது இந்த இந்த கேரக்டர் வந்து இந்திய கிரிக்கெட் டீமில் விளையாடுற ஒரு கனவோடு இருக்கிறாரு விக்ராந்த். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு இந்தியன் டீமில் விளையாடுற ஒரு பிளேயர் எப்படி இருக்கணும், எப்படி கண்ணியமாக இருக்கணும்.
ம்.
அவர் வந்து இந்த லோக்கலில் வந்து விளையாடுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ரவுடி மாதிரி நடந்துக்குவார். பேட்டை உடைக்கிறது, போய் அடி ஃபஸ்ட்டு தாக்குதல் நடத்துறது, இந்த மாதிரி நடத்துவார். அதே மாதிரி இவரும் வந்து விஷ்ணு விஷாலும் பார்த்தீங்கன்னாக்கா முடி வெட்டி ஒரு முந்நூறு வருஷம் இருக்கும் போல அவர்.
<laughs>
அந்த மாதிரி போட்டு எதுக்கு அது, எதுக்கு அந்த கெட்டப்புங்கிறேன். தாடியை வளர்த்துக்கிட்டு ஏதோ கஞ்சா அடிக்கிற ஆள் மாதிரி, இல்லை சாராயம் வியாபாரி மாதிரி முடியை வளர்த்துக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு ரொம்ப காமெடியாக இருந்தது. அது அவசியமே இல்லை. அப்படி தான் அந்த தோற்றத்தை வடிவமைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் ஒரு லோக்கல் பொறுக்கிங்க மாதிரி அந்த கேரக்டர் வடிவமைச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரு கிரிக்கெட்டாக நல்லா ஆடக்கூடிய பிளேயர் வந்து எப்படி இருக்கும் இருப்பாங்க, அந்த இதே அடிப்படை அறிவே இல்லாமல் இந்த கதையை வந்து எழுதி பிரசன்ட் கு குப்பையாக பண்ணியிருக்காங்க ஐஸ்வர்யா.
ஆ. பிரசன்டேஷனே வேஸ்ட்டுன்றீங்க. ஐஷு, இப்போ டைரக்ஷன் அப்படின்னு வரும்போது நீங்க இவ்வளோ நேரம் அதான் சொல்லிட்டு இருந்தீங்க. த்ரீன்ற ஒரு நல்ல படம் கொடுத்தாங்க.
நல்ல படம்லாம் சொல்ல முடியாது.
ஆ ஓகே, கொடுத்தாங்க.
எடுத்து ஆமாம்
அட்லீஸ்ட் பார்க்குற மாதிரி அந்த படத்துல வர பாட்டுகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம் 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 அதான் அந்த ப்ரெசன்டேஷன் இருக்குல்ல, அது ஒன்று இருக்குல்ல.
ம், நல்லா இருந்தது.
இது
இந்த படத்துல டைரக்ஷன்னா அது என்னன்னு நீங்களே சொல்லுங்க.
அதான் இந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா உட்கார வச்சு தான் அந்த கேள்வி அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இதில் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ரோல் என்ன அப்படின்னு கேட்கணும். ஏன்னா ஒரு கதை யார் வேணாலும் எழுதலாம், யார் வேணாலும் நடிக்கலாம், டெக்னீஷியன் யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த எல்லாத்தையுமே இயக்குற ஆல்ரவுண்டர் யாருன்னா, கேப்டன் ஆஃப் the ship யாருன்னா டிரெக்டர்.
டைரக்டர் தான்.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஏதோ சும்மா அப்படியே வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவங்க டெக்னீஷியன் நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் இது இந்த ஷாட்டுங்க நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் இந்த ஃபைட்டுக்கு இது பார்த்துங்கன்னு இப்படி டெக்னீஷியன் நம்பி இருந்த மாதிரி இருக்குது. இவங்களுடைய டெடிகேஷன் அப்படின்னு பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அப்படி இருந்திருந்தால் அந்த கதையை அழகாக கொண்டு போயிருக்கலாம். அப்படி இல்லாமல் ஏனோதானோன்ட்டு ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு படம் பண்ண மாதிரி இதுக்கு லைக்காங்கிற ஒரு பெரிய நிறுவனம், ரஜினிகாந்தோடைய மிகப்பெரிய ஃபேன் வந்து லைக்கா சுபாஸ்கரன்.
ம்
ரஜினிகாந்துக்கு இந்த படத்தில் சிறப்பு தோற்றம்னா கூட உண்மையிலேயே நிறைய சம்பளம் வாங்கியிருப்பார், இரநூறு கோடி கூட கொடுத்துருப்பார் சுபாஸ்கரன். ஏன்னா அவரை விரும்புவார் ரஜினியை. அதுக்கான ஒர்த் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அதுக்கு நியாயம் வாங்கின காசுக்கு வஞ்சனம் பண்ணியிருக்காங்க.
ம் மியூசிக் அட்லீஸ்ட் அதாவது எப்படி இருந்தது?
ஏஆர் ரஹ்மான் இசை புயல், ஆஸ்கார் நாயகன், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அவருடைய இசையா இது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல இம்சிக்குது. அதே மாதிரி பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அரை டஜனுக்கு மேலே பாடலாசிரியர் போடுறாங்க. ஆனால் மனசு ஈர்க்கிற மாதிரி இல்லை. மறுபடியும் மறுபடியும் அந்த மத நல்லிணக்கத்தை இது பண்ணுற மாதிரியான வரிகள் எழுதி அப்படி சும்மா மேம்போக்காக பூசி மொழியிருக்காங்க தவிர ஒரு மனசை பச்சக்குன்னு டச் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. பாடல்களும் சரி, பின்னணி இசையிலையும் சரி, ஒரு சொதப்பல் தான்.
நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கேப்டன் ஆஃப் the ship சரியில்லை.
ஆமாம்,
அவங்க ஏற்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து நடிச்சிருப்பாங்க, எல்லாமே இசையும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க சரியில்லாதனால I think எல்லாமே சேர்ந்து ஒரு உப்மா.
இல்லை என்னென்னா இப்போ படம் முழுக்கவே ரஜினிகாந்த் வராரு, எத்தனை நாள் கால் ஷீட் கொடுத்துருந்தாருன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி பயன்படுத்திருக்கலாம், எப்படி பூந்து விளையாடி இருக்கலாம். நீங்கள் அப்பான்னு கூட பார்க்க வேணாம், ஒரு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அவருக்கான தீனி அப்படிங்கிற மாதிரி அந்த அவர் கொடுத்த தேதிகளை கரெக்டாக பயன்படுத்தி இந்த படத்தை பெரிய தூக்கிட்டு போயிருக்கலாம். ஒரு வலுவான படமாக சப்ஜெக்டாக மாற்றிருக்கலாம். அவருக்கு ஜெயிலர் சக்ஸஸ் ஆகிருக்குது, வரிசையாக சக்ஸஸ் கொடுத்துட்ருக்காரு. அவர் அவர் நடித்தா இன்னமும் இந்த வயசுலேயும் இளமை குன்றாமல் நடிக்க முடியும்னு நிரூபிச்சிருக்காரு. அப்படி உள்ள ஒரு அந்த ஒரு கிளை போல்டு மாதிரியே காட்டி ஒரு ஒரு மாதிரி வந்து என்ன சொல்கிறது, அவங்க ஒரு நெகட் நெகட்டிவான தாட்லேயே இந்த படத்தை பண்ணியிருப்பாங்களோ, அந்த வைப்ரேஷனில் பண்ணியிருப்பாங்களோ, அந்த வைப்ரேஷனை இப்படி இந்த படத்தை வந்து ஆக்குனதோ அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகம் இருக்குது.
சார் படத்துல ஏதாவது காமெடி?
படமே காமெடி தான். இப்போ படத்தில் காமெடி, அதாவது ஒரு காமெடி பீஸ் ரெண்டு மூணு வரும்.
ஆ
அதாவது விஷ்ணு விஷாலுடைய ஃப்ரெண்டாக அப்படியே வரும். அதனால் காமெடி நினச்சிட்டு பண்ணுற விஷயம்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது.
பிளேடு.
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு கபில் தேவ்.
ம்
கபில் தேவ் இதில் ஒரு சிறப்பு தோற்றத்தை நடிச்சிருக்காரு.
ஆ
கபில் தேவ் ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்கள் பையன் வந்து ரஞ்சி கோப்பையில் விளையாட செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்கிறாரு. இவர் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறாரு. அப்போ என்ன சீன் நடக்கும்னாக்கா, இந்த டைனிங் டேபிளில் லட்டு, பூந்தி, மிக்சரு எல்லாம் இருக்கும். இது என்ன பண்ணுவாருன்னா, இதெல்லாம் எடுத்து இந்த சொலவுல முறத்தில் புடப்பாங்களே, அது மாதிரி தூக்கி எறிவாருங்க ரஜினி. லட்டை தூக்கி எறிவார், மிச்சரை தூக்கி எறிவார்,
நல்ல வேளை கிளாஸ் பாட்டில் எதுவும் இல்லை.
எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எறிவார். ஒரு உணவு பண்ணிட்டோம் அதை வேஸ்ட் ஆகுற மாதிரி தூக்கி தூக்கி எறிகிறாரு. இந்த மாதிரியான சீன்லாம் தான் காமெடி.
ஓ, இது காமெடியா?
ஆமாம்,
சரி சார். என்னமோ ஆக்சுவலாக படத்தை பற்றி சொல்லும் போது எங்களுக்கே வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றமா இருக்கு. ஓகே, படத்துக்கு வந்து நீங்க வந்து ஒரு பர்சனலா என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க?
இல்லை எவ்வளோக்கு அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது.
சரி, உதாரணத்துக்கு பத்து.
பத்து பத்துக்கு நாலரை, நல்ல வேலை ஏழரை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ரொம்ப யதார்த்தமான ரிவ்யூ கொடுத்தீங்க சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன இருக்கு அப்படின்றத வெட்ட வெளிச்சமா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.